கதை கேட்க வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். தீரா கனா நாவல் உலகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் ஒலிப்புத்தகம் எழுத்தாளர் இந்துஷாம் மற்றும் ஆர்த்தி கோபியின் மம ஜீவன ஹேத்துனா. கதையை கேட்டுவிட்டு உங்களின் பொன்னான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் நட்புகளே. தொடர்ந்து எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்து ஆர்த்தியின் மம ஜீவன ஹேத்துனா கதையின் குரலாக நான் ஆர்ஜே கிருத்திகராஜ். அத்தியாயம் பதினேழு. இன்று சுந்தரராஜன் வீட்டில் ஜானகி மற்றும் சௌமியா சுந்தரராஜன் வீட்டிற்கு மாறிவிட ஸ்ரீதர் தன் தங்கைக்கு சில அறிவுரைகளை சொல்லிவிட்டு சுஜாதாவுடன் தன் மகள் ஊரான அமெரிக்காவிற்கு பயணம் மேற்கொண்டார். தனது தங்கையை இப்போது ஒரு அழகான பறவை கூட்டில் பொருத்திவிட்ட மன நிறைவுடன் இருக்க அதற்கு சற்றும் குறையாத சந்தோஷத்தில் இருந்தார் அவரது மனைவி சுஜாதாவும். ஜானகி பார்த்து கொண்டிருந்த வேலை ரகுநந்தன் இறந்த பிறகு ஒதுக்கீட்டில் கிடைத்ததால் இப்போது அங்கு தொடர்ந்து வேலை செய்ய முடியாத காரணத்தாலும் புது வாழ்க்கை மற்றும் மகளின் திருமணத்தை குறித்தும் தாமே இன்று we are S தன்னார்வ ஓய்வு திட்டம் பெற்றுக்கொண்டார். வேலையை ராஜினாமா செய்தாலும் இனி வீட்டிலேயே பதினோராம் மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு கணக்கு மற்றும் கணக்கியல் வீட்டுப்பாடம் எடுக்க திட்டமிட்டிருந்தார். பத்மாவதி மற்றும் அவரது குடும்பத்தை சேர்ந்த அனைவரும் ரேவதியை தவிர்த்து சுந்தரராஜன் வீட்டில் வந்திருந்த ஜானகி மற்றும் சௌமியாவுக்கு ஆதரவாக சிறிது நேரம் தங்கி வாழ்த்துக்களை தெரிவித்துவிட்டு புறப்பட்டனர். நடப்பவை அனைத்தும் மாயை போல ஜானகிக்கு தோன்றினாலும் இந்த திருமணத்தை அனைவரும் நல்ல விதத்தில் வரவேற்றதை நினைத்து தொலைந்திருந்த நிம்மதியை சற்று மீட்டு எடுத்தது போல உணர்ந்தார். உறவினர்கள் அனைவரும் சென்ற பிறகு ஜானகி மற்றும் சௌமியாவிற்கு என்று கொடுக்கப்பட்டுள்ள அறையினுள் மௌனமாக ஆழ்ந்த யோசனையில் அமர்ந்திருந்தார் ஜானகி. அவரது சிந்தனையை கலைக்கவே கேட்டது கதவு தட்டும் சப்தம். அதை கேட்டு எழுந்து சென்றவர் கதவை திறந்ததும் அங்கு கௌதமின் முகம் முழுவதும் மகிழ்ச்சியுடன் நின்று, ஹாய்மா, நீங்க ஃப்ரீயா பேசலாமா என்று கேட்க ஜானகி முதலில் தயக்கம் கொண்டாலும் பிறகு தன்னை சமாளித்து கொண்டு, ம் வாப்பா என்றார். கௌதம் இங்கு ஜானகியுடன் அமர்ந்திருக்க அங்கு சௌமியா சுந்தரராஜனின் அறையில் அமர்ந்திருந்தாள். நீண்ட மௌனங்கள் தொடர அதை கலைக்கும் எண்ணத்தில் கௌதம் ஜானகியின் காலடியில் அமர்ந்து அவரது பாதங்களை மெல்ல பிடித்து அவர் மடி மீது தலை வைத்தவன்,
ரொம்ப தேங்க்ஸ்மா, எனக்கு இனிமே அம்மா இல்லைங்கிற குறையே இல்லாம பண்ணதுக்கு. நாங்க ஏதாவது உங்க மனசு நோகும்படி தப்பு பண்ணியிருந்தா சாரிம்மா
என்று சொல்ல அவனது அதிரடி செய்கையில் ஜானகியின் மனம் கரைய தொடங்கியது. அவன் பேசிய பிறகும் ஜானகியின் மௌனம் அவனை ஏதோ செய்ய ஜானகியின் வலது கரம் தயக்கம் கொண்டு மகனின் தலையை வருடி கொடுத்து தன் உறவை அங்கீகரித்தார். தாயின் ஸ்பரிசம் அவன் மனதையும் வருட கண்களை மூடி தன் பாரத்தை அன்னையின் மடியில் இறக்கி வைத்தான். சௌமியா அங்கு அப்பா அப்பா அப்பா, இனிமே வாய் நிறைய இப்படி திரும்ப திரும்ப உங்களை கூப்பிட முடியும்ல என்று சௌமியா தன் ஆசை தீர சுந்தரராஜனை அழைத்து அவர் தோளில் சாய்ந்து ஆனந்த கண்ணீர் சிந்த அதுவரை ஒருவித தயக்கத்தில் விலகி இருந்தவர் மகளிடம் நெருங்கி அவளது உச்சந்தலையை வருடி,
ஏண்டா ஏண்டா இப்படி என்னை எப்பவும் அப்பான்னு தானே கூப்பிட்டு வந்த? எப்போ நீ கௌதமோட ஒன்னா படிக்க ஆரம்பிச்சியோ அப்பவே நீ எனக்கும் பொண்ணுடா. அதுக்காக இப்படி அம்மாவை சங்கடப்படுத்தணுமா
என்று இது நாள் வரை கேட்க தயங்கியவர் அதை கேட்டுவிட்டார். அவரது கேள்வியில் மெல்ல நிமிர்ந்து பார்த்த சௌமியா, ஏன்பா உங்க ரெண்டு பேருக்கும் லைஃப் லாங் ஒரு கம்பானியன் துணை வேணும்னு நினைச்சோம், அது தப்பா? எங்க நிலைமை எல்லாத்தையும் தான் அன்னைக்கு எடுத்து சொன்னோமேப்பா என்று அவள் திருமணத்திற்கு சம்மதம் பெற சில காரணங்களை முன்வைத்ததை ராஜனும் நினைவு கூர்ந்தார். மகன் இங்கு தாயிடம் தஞ்சம் கொள்ள மகள் அங்கே தந்தையிடம் அடைக்கலம் கொண்டாள். பெரியவர்களின் மனம் பெற்ற பிள்ளைகளின் பாசத்தை நினைத்து பூரித்து போக அவர்களது நலனுக்காக தங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள நினைத்தனர். ஊரார் வாய் சொல்லுக்கு முக்கியத்துவம் கொடுக்கத் தொடங்கினால் நம் வாழ்க்கை சுயத்தை தொலைத்துவிடும் என்ற நிதர்சனத்தை அவர்களும் அறிந்திருந்தனர். இன்று மறுமணம் என்பது சமுதாயத்தில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. அதிலும் வயது வரம்பு இன்றி இன்று பிள்ளைகள் தங்கள் அன்னை தந்தைக்கு முற்போக்கு சிந்தனையுடன் செய்யும் செயல் ஈடு இணையற்றது. மாலை நேரம் நெருங்கியதும் ஜானகி தன் அறையை விட்டு வெளிவந்தவர் பூஜை அறைக்கு சென்று விளக்கை ஏற்றிவிட்டு கண்களை மூடி மனதார பிரார்த்தனை செய்தார். அப்போது சுந்தரராஜன் வெளியே சென்று இருக்க கௌதம் மற்றும் சௌமியா முற்றத்தில் அமர்ந்து தங்களுக்கு பிடித்த நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் திரைப்படத்தை தொலைக்காட்சியில் பார்த்து அடக்க முடியாமல் சிரித்து கொண்டிருந்தனர். அவர்கள் இருவரின் சிரிப்பையும் சந்தோஷத்தையும் பார்த்தவருக்கு மனதில் புது புத்துணர்ச்சி கிடைத்தது. கௌதம், அம்மா படம் எங்கப்பா இருக்கு என்று கேட்டபடி ஜானகி வர சௌமியா அதற்கு, வாமா நான் காட்டுறேன், அப்பா ரூம்ல தான் இருக்கு என்று சொல்ல ஜானகி ராஜன் இல்லாத நேரத்தில் அவரது அறைக்கு செல்ல தயக்கம் கொண்டார். இருந்தபோதும் சௌமியாவின் துணை இருப்பதால் அவளுடன் இணைந்து அங்கு செல்ல ராஜனின் நேர்த்தியான அறை அவருக்கு பிடித்திருந்தது. அங்கு சுவற்றில் மாட்டி வைக்கப்பட்டிருந்த வசந்தியின் மங்களகரமான முகத்தை கண்டதும் அவருடைய மனம் ஏதோ செய்தது. வசந்தியின் புன்னகை பூத்திருந்த மனம் ஜானகியை கண்டு மேலும் பூரித்து நின்றது போல தோன்றியது அவருக்கு. அருகில் சென்று அவருக்கு விளக்கை ஏற்றி வைக்க அப்போதுதான் அந்த படத்தின் அருகில் இருந்த ராஜனின் மகள் படத்தை கண்டார் ஜானகி. அந்த பிஞ்சு முகத்தை கண்டதும் அவருக்கு சௌமியாவின் சாயல் தென்பட்டது. அந்த படத்தை அவர் வருடிவிட அப்போது சௌமியா, நான் சின்ன வயசுல இருந்த மாதிரியே இருக்காலம்மா, கௌதம் என்னை முதல்ல பார்த்தப்போ அதைத்தான் சொன்னான், நான் அப்படியே அவன் தங்கதான்னு என்று சொன்னவள் சிறிது இடைவேளி விட்டு, ஆனா இன்னைக்கு அது உங்களால தான் நான் நிஜ தங்கையா ஆயிட்டேன், ரொம்ப தேங்க்ஸ்மா.
நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் என்று மகள் மனதார நன்றியை கூற ஜானகி மகளை நெருங்கி, ம் போ போய் உன் அண்ணாக்கு நைட் என்ன டின்னர் பண்ணட்டும்னு கேளு என்று கூற சௌமியாவின் முகத்தில் கோடி சந்தோஷம் மலர்ந்தது. என்னதான் சிறியவர்களின் ஆசைப்படி இந்த திருமணத்தை நடத்தி முடித்திருந்தாலும் பெற்றவர்களது விருப்பத்தை மீறி கட்டாயப்படுத்திவிட்ட குற்ற உணர்வு அவர்களை நெருட, இப்போது அன்னையின் இந்த ஒற்றை வார்த்தையை அவர் இந்த வாழ்க்கைக்கு தன்னை மாற்றிக்கொள்ள தொடங்கிவிட்டார் என்பதை தெரிந்து கொண்டவள் அன்னையை அதிரடியாக கட்டி அணைத்து கொண்டாள். பேச்சுகள் தடைப்பட்டு தறிக்கெட்டு ஓடிய சௌமியாவின் கண்ணீரை துடைத்தவர், சௌமி, நீங்க ரெண்டு பேரும் என்ன நினைச்சு இப்படி பண்ணீங்கன்னு தெரியல. ஆனா நான் கௌதமுக்கு நல்ல அம்மாவா இருப்பேன். பசங்களோட சந்தோஷம்தான் இனி எல்லாம்னு இருக்கேன். எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாம இருடா, என்னை பத்தி கவலைப்படாத என்று பேச்சை முடித்துக்கொண்டு மகளும் தாயும் அறையை விட்டு வெளிவர ராஜன் அப்போது வீட்டிற்குள் நுழைந்தார். வாங்க, காஃபி சாப்பிட்றீங்களா என்று ஜானகி அவரிடம் இயல்பாக பேச்சை தொடங்க அதுவரை தயங்கியவரும் தன்னை இயல்பாக காட்டி, கண்டிப்பா ஏதோ ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு தன் அறைக்கு சென்றார். அங்கு வசந்தியின் படத்திற்கு முன் விளக்கு ஏற்றி வைத்திருந்ததை பார்த்தவரின் இதழில் சிறு புன்னகை மலர்ந்தது.
என்ன வசந்தி, உனக்கு இதுல ரொம்ப சந்தோஷமா? என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு ரொம்ப சிரிச்சுக்கிட்டு நிக்கிற
என்று எப்போதும் பேசுவது போல அவர் பேச அதற்கும் வசந்தி சிரித்தபடியே நின்று இருந்தார். அதைக் கண்டு அவரது மனதில் இருந்த பாரம் சற்று குறைய தொடங்கியது.
அம்மா, எனக்கு வத்த குழம்பும் சுட்ட அப்பளமும் செஞ்சு கொடுங்க. அது என்ன மாயம் வச்சிருக்கீங்கம்மா? நீங்க பண்றதுல அதுதான் என் ஃபேவரட்
என்று கௌதம் ஜானகியிடம் கோரிக்கையை வைக்க அவரும் அவ்வீட்டில் முதன் முதலில் சமைப்பதால் இனிப்பு பண்டமான கேசரியை செய்துவிட்ட பிறகு கௌதமிற்கு பிடித்ததை தயார் செய்தார். கௌதம் கூறியது போல் அவரது கைப்பக்குவம் சமையலின் வாசனை வீடு முழுவதும் ஆட்சி செய்தது. அப்பா, நம்ம எல்லாரும் மொட்டை மாடியில நிலாசோறு சாப்பிடுவோமா ப்ளீஸ் பா என்று சௌமியா ராஜனிடம் கோரிக்கை வைக்க அவரும் அதற்கு சம்மதித்தார். நால்வரும் சேர்ந்து முதன் முதலில் ஒன்றாக அமர்ந்து அந்த வெண்ணிலவின் வெளிச்சத்தில் உண்ண சௌமியாவின் மனம் நெகிழ்ந்து கண்களில் சந்தோஷ கண்ணீர் எட்டி பார்த்தது. அதை யாரும் அறியா வண்ணம் துடைத்து கொண்டவள் அரட்டை அடித்து கொண்டே உண்டு முடித்தாள். ஜானகி மற்றும் ராஜனுக்கு இது புது அனுபவமாக இருந்தது. இதுபோல் ஒரு நிலாசோறு அவர்களது துணையுடன் முன்பொரு காலத்தில் உண்டதை நினைவு கூர்ந்தவர்களின் விழிகளில் சிறு கண்ணீரின் சாரல். எதற்காக இந்த திருமணம் நடைபெற்றது என்ற கேள்வி அவர்களுக்குள் எழுந்தாலும் அதன் விடை இனி அவர்களுக்குள் நல்ல தோழமையை கொடுக்கும் என்ற நம்பிக்கை வைத்தனர். நால்வரும் ஒரு குடும்பமாக இன்று சேர்ந்திருப்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட அழகிய வார்த்தைகள் கொண்டு கோர்த்த கவிதையைப் போல் இருந்தது. இவர்கள் கவிதை என்றால் அதை உருவாக்கிய கவிஞன் அல்லவா அந்த விஷ்ணு சரண். இன்று தங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கிறது என்று சாத்தியப்படுத்திய தன்னவனை நினைத்த சௌமியாவின் மனதில் அவனை எட்டாக்கனியாக நினைத்து உருகி போனாள்.
தன் பதின்ம வயதில் அவள் மனதில் காலடி எடுத்து வைத்தவன் காலப்போக்கில் அவள் மனதில் காதலை ஏற்படுத்தி இன்று அவளது ஆசையை நிறைவேற்றி மேலும் ஒரு தாக்கத்தை விஷ்ணு ஏற்படுத்தி இருந்தாலும் அவை அனைத்தும் செய்த பிறகு தன்னுடைய காதல் வெளிப்படுத்தினால் அதில் சுயநலம் மட்டுமே இருக்கும் என்று சௌமியா நினைத்து மருகி போனாள். சில நேரங்களில் காலம் கொடுமையானது. வேண்டாம் என்ற நேரத்தில் சில உறவுகளை அருகில் வைத்துக் கொள்ளும், சேர துடிக்கும் நேரத்தில் அந்த உறவை தள்ளி வைத்து கொல்லும். அதில் ஆலாத்திய சந்தோஷம் அந்த காலத்திற்கு. பூட்டி வைத்த காதலை என்றும் திறவாமல் தனக்குள்ளே வைத்து கொண்டு தன் வாழ்க்கையை தன் அன்னை தந்தையுடன் கழிக்க நினைத்தவளுக்கு புரியவில்லை அவள் இதயம் எப்போதோ அவள் அறியாமல் களவாடி போனதை. அருகில் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருக்கும் அன்னையை பார்த்த சௌமியா மெல்ல அவர் புறமாக திரும்பிக் கொண்டு அமர்ந்தவள் அவருக்கு கழுத்து வரை போர்த்தி விட்டாள். இடதுபுறம் கையை மடக்கி தலைக்கு முட்டு வைத்து கொண்டு தன் அன்னையை கண் கொட்டாமல் பார்த்தவளின் இதழில் நிம்மதி புன்னகை மலர்ந்தது. இப்படி படுத்ததோ நீ தூங்கி எத்தனை வருஷம் ஆறுதுமா? ரொம்ப சாரி, உன்னை இந்த கல்யாணத்துக்காக நிறைய ஸ்ட்ரெஸ் கொடுத்துட்டேன் என்று மனதில் தன் அன்னையிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டாள். படுத்ததும் உறங்கும் இந்த விலை மதிப்பில்லா தொலைந்த தூக்கத்தை பரிசாக கொடுத்த விஷ்ணுவை நினைத்து அவளது மனதில் கோடி உணர்வுகள் மின்னின. உடனடியாக தன் கைபேசியை எடுத்து அவன் எண்ணிற்கு அழுத்த பிறகு நேரம் நள்ளிரவை கடந்திருப்பதை கைபேசி திரை காட்டியதும் எடுத்த வேகத்திலே கைபேசியை மீண்டும் மேஜையில் வைத்துவிட்டு ஆழ பெருமூச்சு விட்டு இரு கைகளை கட்டிக்கொண்டு அமர்ந்தாள். எத்தனை முயற்சி செய்தும் தூக்கம் வராமல் தவித்த சௌமியா இதுபோல் மனம் தவிக்கும் வேளையில் அவள் நாடும் தன்னுடைய அலமாரியில் ஒளித்து வைத்திருக்கும் மரப்பெட்டியை நாடி செல்லுவதை இப்போதும் செய்தாள். அவளது சிறு மரப்பெட்டியை திறந்து அதில் சேகரித்த பொருட்களை வருடி கொண்டிருந்தாள். அந்த பெட்டியில் விஷ்ணு அவளுக்கு முதன் முதலில் ஸ்ரீரங்கத்தில் அவன் மனதை சொல்லாமல் சொல்லிய பொழுது டிவிஎஸ் வண்டியில் அமுதா வீட்டிற்கு அழைத்து சென்ற நேரம் அப்போது அவளுக்கு மல்லிகை பூ வாங்கி கொடுத்ததை இன்று காய்ந்த நிலையிலும் அந்த பூக்கள் என்றும் அழியா நினைவுகளை சுமந்து அந்த பெட்டியில் அவள் மனதைப் போலவே பூட்டி நின்றது. அடுத்து விஷ்ணு அவளுக்காக வாங்கி கொடுத்த காலணியும் புத்தம் புதிதாக இருக்க உடனடியாக அவளது நினைவு அன்று விஷ்ணு அவள் பாதத்தை பிடித்து அந்த காலணியை பொருத்திவிட்ட நிகழ்வு கண்ணில் வந்து மறைய அடுத்த நொடியே அவளது விழிகள் ஈரம் கொண்டது. இதுபோல் அவனது கைக்குட்டை, பேனா மற்றும் அவர்கள் குழந்தை பருவத்தில் அனைவரும் ஒன்றாக எடுத்துக்கொண்ட குழு புகைப்படம் என்று அனைத்தும் அடங்கியிருந்த பெட்டியை ஒரு முறை ஆழ பார்த்துவிட்டு பிறகு அதை மூடி வைத்தவள் உறங்க வந்தாள். மகளின் இந்த செயல்கள் அனைத்தும் அவள் அறியாமல் முன்பே ஒரு முறை பார்த்திருந்தவர் இப்போதும் அவள் அந்த பெட்டியை கையில் வைத்துக்கொண்டு கண்ணீர் சிந்துவதை மகளுக்கு தெரியாமல் பார்த்துவிட்டு புதிர் கொண்டார் ஜானகி. மீண்டும் சௌமியா உறங்க வரும் நேரம் அவர் தன் உறக்க நாடகத்தை தொடர்ந்தார்.
அதிகாலையே கண் விழித்து பழகிய ஜானகிக்கு அன்றும் விழிக்க தனது காலை கடன்களை முடித்துவிட்டு அறையை விட்டு வெளியே வந்தவர் முதலில் தயங்கினாலும் பிறகு இனி வாழ்க்கை இங்குதான் என்றாகி விட்டது என்பதை உணர்ந்து சமையற்கட்டிற்குள் நுழைந்தார். பெண்கள் இல்லா வீடென்பதால் வாசற்புறம் கோலம் என்ற ஒன்று இதுநாள் வரை இல்லாமல் இருக்க அவரது கை கோலம் போட பரபரத்தது. இருந்தும் வெளியே சென்றால் பக்கத்து வீட்டில் இருப்பவர்களின் பார்வையை சந்திக்க சங்கோஜம் கொண்டார். சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து யோசித்தவர் பிறகு ஒரு முடிவுடன் எழுந்து கோலம் போட சென்றார். அதிகாலை என்பதால் சூரியன் தன் ஒளியை இன்னும் பூமிக்கு கொடுக்காமல் இருக்க அதுவே அவருக்கு சிறு நிம்மதியை கொடுத்தது. அந்த இடத்தை கூட்டி சுத்தம் செய்து தண்ணீரை தெளிக்கும் நேரம் அப்போது பக்கத்து வீடு எதிர் வீட்டில் இருக்கும் பெண்மணிகளும் ஒவ்வொருவராக எழுந்து அவர்களது வீட்டு வாசலில் கோலம் போட வந்தனர். அவர்களை கண்டதும் ஜானகிக்கு சங்கடமாக இருந்தாலும் அவரது கை கோலம் போடும் வேலையில் ஈடுபட்டது. ஒருவர் வியப்பாகவும் ஒருவர் புதிராகவும் மற்றொருவர் வம்பாகவும் ஜானகியை பார்க்க அதில் சிலர் மட்டுமே சிநேகமாக அவரை கண்டு புன்னகை செய்தனர். பதிலுக்கு ஜானகியும் புன்னகை செய்துவிட்டு உள்ளே சென்று விட்டார். குளித்து முடித்து வந்தவர் நெற்றியில் பொட்டை வைத்துவிட்டு நகர அப்போது மீண்டும் கண்ணாடியை பார்த்து நின்றார். மேஜையில் இருந்த குங்குமத்தை ஒரு முறை பார்த்தவர் அதை எடுத்து நெற்றியில் இட்டுக்கொள்ள நினைத்தாலும் ஏனோ அவரது கைகள் தடுமாறியது. மீண்டும் எடுத்த இடத்திலேயே வைத்துவிட்டு சமையலில் ஈடுபட சென்றார். கௌதம் முதலில் எழுந்து வர அவனை தொடர்ந்து சுந்தரராஜனும் வந்தார். இருவருக்கும் காஃபியை கொடுத்துவிட்டு மீண்டும் ஜானகி சமையல் கட்டில் நுழைந்தார். செய்தித்தாளை படித்துக் கொண்டிருந்தவர் மார்க்கெட்டுக்கு சென்று காய்கறிகளை வாங்க என்ன அப்போது ஜானகியை எப்படி அழைப்பது என்று தயங்கிய வண்ணம் அமர்ந்திருந்தார். பேரை சொல்லி அழைப்பது அவருக்கு யதார்த்தமாக வரவில்லை. பிறகு கௌதமிடம்,
டேய், நான் மார்க்கெட்டுக்கு போக போறேன் ஓ
என்று தொண்டையை சிறுமியவர் சற்று தயக்கத்துடன் மீண்டும்,
அவங்க கிட்ட போய் என்ன வேணும்னு கேட்டுட்டு சொல்லு
என்றார். தந்தையின் தயக்கத்தை உணர்ந்தவன் ஜானகியிடம் சென்று கேட்டு அதை சுந்தரராஜனிடம் சொல்ல அவரும் கடைக்கு சென்று விட்டார்.
என்னம்மா, மகாராணி இன்னும் தூங்குறாளா? எப்பவும் இவ்வளோ நேரம் தூங்க மாட்டாளே
என்று கௌதம் ஜானகியிடம் கேட்டபடி சமையலறையின் மேடை மீது ஏறி அமர அப்போது அவரது முகம் எதையோ ஆழ்ந்து யோசித்துக் கொண்டிருப்பதை பார்த்தான். அதை கண்டவன்,
அம்மா, உங்களை தான் கேட்குறேன்
என்று அவரது தோளை தொட்டு உலுக்க அப்போதுதான் நிகழ்வுக்கு வந்தார் ஜானகி. அவரது கவலை கொண்ட முகத்தை கண்டதும் கௌதம்,
என்னம்மா ஆச்சு உங்களுக்கு? ஏதாவது சங்கடமா இருக்கா
என்று சிறு பதற்றத்துடன் வினவ ஜானகி அவனை நிமிர்ந்து பார்த்து, அப்படியெல்லாம் இல்லடா, ஆனா சௌமியாவை நினைச்சுதான் கவலை. அவ நேத்து ராத்திரி சரியா தூங்கல, அவ மனச போட்டு குழப்பிண்டு இருக்கா. விஷ்ணு கூட நிச்சயம் முடிஞ்சிருத்து, அடுத்து அவ கல்யாணத்தை பத்தி யோசிக்கணும். ஆனா அவ எதையோ என்கிட்ட மறைக்கிற மாதிரி இருக்கு கௌதம், மனசு சஞ்சலம் படுறதுடா என்று ஒரு அன்னையாக அவர் கவலை கொள்ள அதை அவனும் புரிந்து கொண்டான். அன்னையின் இரு கைகளை தன் கைகளுக்குள் ஆதரவாக வைத்து கொண்டவன்,
அம்மா, நீங்க கவலைப்படுற அளவுக்கு இது பிரச்சனை இல்லை. முதல்ல நீங்க இந்த வீட்டை பழகிக்கோங்க. நாம பூமா அத்தை கிட்ட பேசி சீக்கிரம் நல்ல முகூர்த்தம் குறிக்கலாம். நம்ம சௌமி கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்தலாம், சரியா
என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே சௌமியா அங்கு வந்து, என்னடா காலங்காத்தாலேயே அம்மாவும் பிள்ளையும் ரகசியம் பேசுறீங்க? அம்மா காஃபி என்று சொல்லிக்கொண்டு அன்னையின் கழுத்தை கட்டி கொண்டாள்.
வாடி சோம்பேறி, மணி என்ன ஆகுது பாரு. அம்மா லேட்டா எழுந்தா இனிமே காஃபி கட் பண்ணுங்க
என்று வம்பிழுக்க அங்கு சிறியவர்களிடையே சிறு வாக்குவாதம் ஏற்பட அப்போது, ஆஹா அடடா, ஃபில்டர் காஃபியோட வாசனை என்னை எங்க வீட்டிலேருந்து இங்க தூக்கின்னு வந்துருச்சு. அத்தை எனக்கும் ஒரு காஃபி. தள்ளுடா அப்படி, எப்ப பாரு உங்களுக்கு பஞ்சாயத்து பண்ண நான் வரணும் என்று சொல்லி கௌதமை ஒரு இடி இடித்து ஜானகியிடம் வந்தாள் வைஷ்ணவி. வாமா வைஷோ, கண்டிப்பா உனக்கும் சேர்த்து கலக்கிறேன். கௌதம், உனக்கு செகண்ட் டோஸ் வேணுமா என்று ஜானகி கேட்க கௌதம்,
வேணாமா, நான் போய் குளிச்சுட்டு வரேன். இந்த வாயாடி கிட்ட மாட்டிட்டு நல்லா அவஸ்தைப்படுங்க
என்று அவன் சொல்லிவிட்டு வெளியே செல்ல எத்தனிக்க அப்போது ஜானகியும் சௌமியாவும் அடுப்பில் வைத்திருந்த காஃபி மீது கவனம் வைத்திருப்பதை உறுதி செய்து கொண்டவன் வைஷ்ணவியை பார்த்து ஒற்றை கண்ணை சுமட்டி பறக்கும் முத்தத்தை அமைதியாக கொடுத்துவிட்டு அவளது முறைப்பையும் பெற்று அங்கிருந்து வெளியேறினான். காலை சிற்றுண்டியை அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அமர்ந்து சாப்பிட்டு விட்டு சுந்தரராஜன் வெளியே செல்ல சிறியவர்கள் மூவரும் தங்கள் வேலை தேடும் வேட்டையில் ஈடுபட்டனர். அன்றைய பொழுது அப்படியே செல்ல மாலை ஆனதும் வைஷ்ணவி அவள் வீட்டிற்கு புறப்பட்டாள். அப்போது சுந்தரராஜனின் கைபேசி சினுங்க அதை எடுத்தவர்,
ஆ சொல்லுங்க மாப்பிள்ள, எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க
என்று நலம் விசாரிக்க அப்போது அங்கு அமர்ந்து தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்த சௌமியாவுக்கு திக்கென்றது. மாப்பிள்ளையா? அப்படின்னா விஷ்ணுவா பேசுறாரு? எதுக்கு கூப்பிட்டுருக்காரு? என்ன விஷயமா இருக்கும் என்று மனதில் ஓடிய கேள்விகள் அவள் முகத்தில் பிரதிபலிக்க நொடியில் மின்னி மறைந்த அவளது முகபாவங்களை ஓர கண்ணால் கண்டு குறித்து கொண்டான் கௌதம். அங்கு பூரித்த முகத்துடன் சுந்தரராஜன் பேசிக் கொண்டிருக்க இங்கு சௌமியா விரல்களை நெட்டி உடைத்து தன் எண்ண ஓட்டங்களை மறைத்து கொண்டிருந்தாள்.
இருங்க, உங்க மாமி கிட்ட கொடுக்குறேன்
என்று சொல்லியவர் கைபேசியை எடுத்துக்கொண்டு பூஜை அறையில் இருந்த ஜானகியிடம்,
மாப்பிள்ளை போன்ல இந்தாங்க பேசுங்க
என்று நீட்ட ஜானகி மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டார். அதில் தவறாமல் ராஜன் விஷ்ணுவை முறை வைத்து சொல்லியதையும் நினைத்து சந்தோஷம் கொண்டார் ஜானகி.
சொல்லுப்பா விஷ்ணு, எப்படி இருக்க
என்று பேச ஆரம்பித்ததும் ராஜன் அங்கிருந்து நகரம் முற்பட பிறகு ஜானகியிடம் ஜாடையில்,
மாப்பிள்ளைய சாப்பிட கூப்பிடுங்க
என்று சொல்லிவிட்டு சென்றார். அவர் சென்றதும் சிறிது நேரம் விஷ்ணுவிடம் பேசிய ஜானகி விஷ்ணுவை இரவு உணவுக்கு அழைத்தார். பேசி முடித்ததும் கைபேசியை ராஜனிடம் கொடுக்க செல்ல அங்கு சௌமியா தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்தாலும் கவனம் முழுவதும் தங்களிடம் இருப்பதை புரிந்து கொண்டார் ஜானகி. மகளை ஓர கண்ணால் பார்த்து கொண்டே, இந்தாங்க உங்க ஃபோன், விஷ்ணு இன்னும் கொஞ்ச நேரத்துல வரானா, இங்க சாப்பிட சொல்லிட்டேன் என்றார். மகளது முகம் பதற்றம் கொள்வதைக் கண்டாலும் இனி எடுக்கும் தீர்மானம் யாவும் தன்னுடைய வசம் என்று எண்ணிக்கொண்டார். விஷ்ணு வருவது சௌமியாவுக்கு சில்லென்ற உணர்வை கொடுத்தாலும் அவனை மணந்து கொள்ள முடியாத உண்மை சுட அவள் மனதளவில் தவித்து போனாள். சற்று நேரத்தில் சொன்னபடி விஷ்ணுவும் அங்கு வந்து சேர்ந்தான். முற்றத்தில் அமர்ந்த விஷ்ணுவிடம் சௌமியாவை தவிர அனைவரும் பேசிக் கொண்டிருக்க அவள் அனைவருக்கும் தேநீர் போட்டு எடுத்து வந்தாள். சந்தன நிற கலம்காரி லாங் ஸ்கர்ட்டும் சிகப்பு ஷார்ட் டாப்ஸும் அதற்கு கருப்பு நிற ஸ்டோல் சிறிய துப்பட்டா போன்ற என்று அணிந்திருந்தவள் கூந்தலை தளர பின்னிக்கொண்டு மனதில் ஒளித்து வைத்த காதல் அவள் கன்னங்களில் நின்று விஷ்ணுவை எட்டி பார்த்தது. அனைவருக்கும் ஒரு தட்டில் தேநீரை எடுத்து வந்தவள் வரிசையாக கொடுக்க விஷ்ணுவிடம் நீட்டிய பொழுது அவளது இதயம் தண்டவாளத்தில் ஓடும் ரயிலை போல தடதடத்தது. தட்டின் இருபுறம் பிடித்திருந்த அவள் கைகள் அழுத்தத்தை கூட்டி உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொண்டதை பறைசாற்றியது. அதை விஷ்ணு கண்டும் காணாததும் இருக்க சுந்தரராஜனிடம் மிக இயல்பாக பேசிக்கொண்டிருந்தான்.
அப்புறம் மாமா, உங்க எல்லாரையும் அம்மா ஒரு நாள் ஆத்துக்கு சாப்பிட வர சொன்னா, நீங்க எப்போ ஃப்ரீயோ அப்ப வாங்க
என்றான் விஷ்ணு.
கண்டிப்பா வரோம். உங்க ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது
என்று ராஜன் கேட்க அவனும் சகஜமாக பதில் சொல்ல அவர்கள் இருவருக்கும் நல்ல உறவு வளர்ந்திருந்தது. ஜானகி, ராஜன் மற்றும் கௌதமிடம் மட்டும் விஷ்ணு பேசிக் கொண்டிருக்க சௌமியா தனித்து விட்டது போல் உணர்ந்து மனம் வாடினாள். விஷ்ணு வந்தது முதல் சௌமியாவை இன்னும் ஏறிட்டு பார்க்காமல் இருப்பதே அவளுக்கு அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. அனைவரிடமும் பேசிக்கொண்டிருந்த விஷ்ணுவுக்கு சௌமியாவின் தவிப்பு புரிந்தாலும் அன்று பெண் பார்த்தபோது அவள் கூறிய விஷயங்களே இப்போதும் நினைவு வந்து அவனை இம்சித்தது. எந்த காலத்திலும் அவளை வற்புறுத்தி மனம் ஒட்டாமல் அவர்களது திருமணத்தை நடத்தி கொள்ள அவனும் விரும்பவில்லை. அனைத்தும் தெய்வ சங்கல்பம் என்றெண்ணிக்கொண்டு வாழ்க்கையை அதன் போக்கில் கொண்டு செல்ல நினைத்தான். சிறிது நேரம் அங்கிருந்தவள் ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுக்க முடியாமல் அமைதியாக தன் அறைக்குள் புகுந்தாள் சௌமியா. கட்டிலில் காலை மடித்து இரு கை கொண்டு அதை அணைத்து கொண்டு கண்களில் நீர் முட்ட அமர அவள் என்னமோ ஒரு புறம் அவனது பாராமுகம் இம்சை கொடுத்தாலும் மறுபுறம் அவர்களுக்கு நடக்கவிருக்கும் திருமணத்தை எதை சொல்லி தடை செய்வது என்று யோசித்து தவித்தாள். ஒருபுறம் இந்த திருமணம் வேண்டாம் என்று நினைத்தாலும் மறுபுறம் அவன் பால் கொண்ட காதல் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. காதல் என்ற பெயரில் தன்னுடைய சுயநலத்தினால் அவனது வாழ்வை கெடுக்க விரும்பாதவள் விஷ்ணுவை விட்டு விலகியிருப்பதுதான் சரியான முடிவு என்று திட்டவட்டமாக உறுதி கொண்டாள். இன்று இரவே விஷ்ணுவை தொலைபேசியில் அழைத்து அடுத்த கட்டத்தை பற்றி பேசி இந்த திருமணத்தை தடை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்க அவளது அறை கதவு தட்டப்பட்டது. சட்டென்று கண்ணீரை துடைத்து கொண்டவள் எழுந்து வெளியே செல்ல அங்கு ஜானகி, சாப்பிடவாமா, விஷ்ணுவுக்கு நேரமாச்சான் என்றார். ஆண்கள் மூவருக்கும் பெண்கள் இருவரும் பரிமாற அவர்கள் சாப்பிட்ட பிறகு இவர்கள் அமர்ந்து சாப்பிட்டு முடித்தனர். விஷ்ணு கௌதமின் அறையில் பேசிக் கொண்டிருக்க ஜானகி சௌமியாவிடம், சௌமி, விஷ்ணுக்கும் கௌதமுக்கும் குடிக்க சூடா ஏதாவது வேணுமான்னு கேட்டு வரியா? சாப்பிட்டது அப்பதான் செரிக்கும் என்று சொல்லி மகளை மேலே உள்ள கௌதம் அறைக்கு அனுப்பி வைத்தார். கௌதமின் அறை கதவை தட்டிவிட்டு சௌமியா உள்ளே சென்று, உங்க ரெண்டு பேருக்கும் குடிக்க ஏதாவது வேணுமான்னு அம்மா கேட்டுண்டு வர சொன்னா என்று கௌதமிடம் மட்டும் பார்வையை பதித்து அவள் கேட்க, விஷ்ணுவும் அப்போது தன் கைபேசியில் தலையை நுழைத்து குறுஞ்செய்திகளை ஆராய்ந்து கொண்டிருந்தான்.
எனக்கு வேணாண்டி, உங்களுக்கு
என்று கௌதம் விஷ்ணுவிடம் கேட்க, அப்போதுதான் விஷ்ணு நிமிர்ந்து சௌமியாவை கண்டான்.
இல்ல வேணாம்
என்று பொதுவாக பதில் அளித்தான்.
சௌமி, நீயும் இங்கே இரு. அவர் வந்ததுலேருந்து நீ பேசவே இல்லை, கொஞ்ச நேரம் எங்களோட பேசிண்டாரு
என்று கௌதம் சொன்னாலும் மறுக்க முடியாமல் அங்கு விஷ்ணுவுக்கு அருகில் இருந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்டாள்.
அப்புறம் கௌதம், உங்க யூஎஸ் பிளான் எல்லாம் எவ்வளவு தூரம் இருக்கு
என்று விஷ்ணு கேட்க, கௌதம்,
அடுத்த மாசம் தெரிஞ்சிடும். முக்கால்வாசி வேலை முடிஞ்சது, விசா வந்ததும் கிளம்ப வேண்டியதான் குட்.
என்றான்.
உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னாலும் கேளுங்க. அங்கே என் ஃப்ரெண்ட் இருக்கான், பிஜி வேணும்னா கூட ஏற்பாடு பண்ணுவான். அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள்ல நானும் உங்களோட ஜாயின் பண்ணிப்பேன். எதேச்சியா நானும் நீங்கள் ஒர்க் பண்ண போகிற அதே லொக்கேஷன் டெக்சாஸில் தான் எனக்கும் வேலை
என்று விஷ்ணு சொன்னதும் சௌமியா அதிர்ந்தாள். என்னது, யூஎஸ் போக போறீங்களா, எப்போ என்று அவளையும் அறியாமல் வெடுக்கென்று கேட்க, கௌதம் அவளது பதற்றத்தைக் கண்டு,
மனசுல இவ்வளோ இருக்கு, ஆனா இவ்வளவு அழுத்தம் பாரு
என்று எண்ணினான்.
ம் ஆமா, இப்போதான் முடிவாச்சு, அங்க ரீலோகேட் ஆகிற
என்று சர்வசாதாரணமாக கூறி அவள் இதயத்தில் தீயை வைத்தான் விஷ்ணு. நீங்க சொல்லவே இல்லையே, ஏன் இந்த திடீர் முடிவு என்று அவள் மேலும் கேட்டதும்,
அது அது
என்று விஷ்ணு தடுமாற கௌதம் அதை புரிந்து கொண்டு,
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க கண்டிப்பா பேச வேண்டியது ஒன்று, அதனால நான் வெளியே இருக்கேன்
என்று சொல்லி நாகரிகமாக எழுந்து சென்றான். அவன் வெளியேறியதும் விஷ்ணு இப்போது,
சௌமி, நான் இன்னும் கொஞ்ச நாள்ல இதை பத்தி பேசலாம்னு இருந்தேன். பட் இப்போவே சொல்லிட்டா நல்லதுன்னு தோன்றது. நம்ம திட்டப்படி எல்லாமே நன்னா முடிஞ்சிருது. உனக்கு கொடுத்த வாக்க நான் நல்ல விதத்துல நிறைவேற்றின திருப்தியில இருக்கேன். நீ சொன்ன மாதிரி இது எல்லாம் பெரியவா கல்யாணம் முடியிற வரைக்கும் தானே நம்ம நாடகம். இனி நம்ம தொடர்ந்து நடிக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அம்மாவும் கல்யாணத்தை பத்தி கேட்டுண்டே இருக்கா. அதையும் உடனே வேணான்னு சொல்லி அவ மனசை கஷ்டப்படுத்த நான் விரும்பல. ஸோ இப்போதைக்கு உடனே யூஎஸ் போகணும்னு சொல்லி ஆத்துல சமாளிச்சிட்டேன். அதான் மாமா மாமியை நேரில் பார்த்துட்டு இதை பத்தி ஒரு வார்த்தை சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு அதுக்கான சந்தர்ப்பம் எனக்கு அமையல
என்று நீண்ட விளக்கத்தை கொடுக்க, அதில் அவன் நாடகம் நடிப்பு என்பதை சுட்டிக்காட்டியதை நினைத்து பெண்ணவளின் இதய கூட்டில் சுருக்கென்று வலி குடியேறியது.
உன்னை பொண்ணு பார்த்த அன்னைக்கே எல்லார்கிட்டையும் சொன்ன போய் இப்போ நிஜமாயிடுது. எங்க கம்பெனியில் எனக்கு ஆஃபர் பண்ணா நானும் அதை அக்செப்ட் பண்ணிட்டேன்
என்றான் தெளிவாக. அனைத்தும் கேட்டுக்கொண்டிருந்தவள் பேச மறந்து மௌனமாக அமர்ந்திருந்தாள்.
சோமி, ஏன் எதுவும் சொல்லல? என்னாச்சு
என்று அவன் கேட்க அவள் விழிகளில் மெல்ல நீர் எட்டி பார்த்ததும் அவனது மனமும் வலித்தது.
ஹே, என்னாச்சு, ஏமா அழற
என்று விஷ்ணு பதற்றம் கொள்ள, ஆ ஒண்ணுமில்ல விஷ்ணு, எனக்காக எல்லா உதவியும் பண்ணிருக்கேள். ஆனா நான் அதுக்கு என்ன பிரதிபலன் பண்ண போறேன்னு தெரியல. இப்படி உடனே கிளம்புறேன்னு சொன்னதும் கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு. நீங்க இல்லாம எங்களுக்கு இந்த புது வாழ்க்கை இல்ல. அம்மாவும் அப்பாவும் நம்ம கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருந்தா அப்பவே எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இப்போ நீங்களும் இப்படி சொல்லவும் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. நீங்க நீங்க எனக்காக எங்கேயும் இடம் மாறி போகலையே விஷ்ணு என்று ஆதங்கமாகவும் அதே சமயம் தான் எந்த விதத்திலும் அவன் மனதை நோகும்படி இருக்கக்கூடாது என்ற விதத்திலும் அவள் கேட்டதும் அவன் சிறு புன்னகையை மட்டும் பதிலாக கொடுத்தான். அந்த புன்னகையில் ஒளிந்திருந்த வலி அவள் கண்களுக்கு தப்பாமல் இல்லை. ஏற்கனவே குற்ற உணர்வில் இருந்தவளின் மனம் இப்போது மேலும் தவித்து போனது.
சரி சோமி, நான் இப்போதைக்கே எல்லார்கிட்டையும் அவசரமாக தான் யூஎஸ் கிளம்புறேன்னு சொல்லியிருக்கேன். அங்கே போனதும் மெதுவாக நம்மளோட எண்ணத்தை அவங்களுக்கு சொல்லிடலாம். நீ கவலைப்படாத. அப்புறம் கௌதம் மட்டும்தான் அங்கே வரப்போறான்னு கேள்விப்பட்டேன். நீ இங்கிருந்து மாமா மாமையோ பார்த்துக்க போறேன்னு சொன்னா. So take care. எந்த ஹெல்ப் தேவைப்பட்டாலும் எப்போவுமே ஒரு கசினா நான் உனக்கு இருப்பேன்
என்று அந்த கசின் என்கிற வார்த்தையில் அழுத்தத்தை கூட்டி அந்த அறையை விட்டு வெளியேறினான். விஷ்ணு அனைவரிடமும் விடைபெற்று புறப்படும் நேரம் சுந்தரராஜன் வாசல் வரை சென்று வழியனுப்ப அப்போது அவர் விஷ்ணுவின் இரு கைகளை பிடித்து கொண்டு,
மாப்பிள்ள, சீக்கிரமே ஒரு நல்ல நாள் பார்த்து உங்க கல்யாணத்தை முடிச்சிடலாம். என் பொண்ணுக்கு நான் செய்ய வேண்டிய கடமையை நான் தள்ளி போட விரும்பல
என்றார். சௌமியா மீது வைத்திருக்கும் பாசத்தை பார்த்து நெகிழ்ந்தவன் அவர் மனதை ஏமாற்ற விரும்பாமல்,
கண்டிப்பா மாமா, அம்மாவே உங்ககிட்ட இதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு இருந்தா சீக்கிரமே எல்லாம் நல்லபடியா நடக்கும். நான் கிளம்புறேன் மாமா
என்று வார்த்தைக்கு வார்த்தை விஷ்ணுவும் முறை வைத்து அழைப்பது ராஜனுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. அனைவரிடமும் சொல்லிவிட்டு கிளம்பியவன் சௌமியாவிடம் சிறு தலையசைப்பை கொடுக்க பெண் அவளுக்கு மனதில் பாரம் ஏறிக்கொண்டது. காரில் ஏறி அமர்ந்து அதனை ஓட்டத் தொடங்கியவன் வண்டி அவர்கள் தெருவை தாண்டும் வரை தன்னவளை ரிவர்வியூ கண்ணாடி வழியே பார்த்து கொண்டு செல்ல சௌமியாவும் அவனது வண்டி மறையும் வரை விழியிமைக்காமல் பார்த்து நின்றாள். சௌமியாவின் முகத்தை வைத்தே அவளுடைய மனதை யூகித்த கௌதம் பொறுமை காத்தான். அவள் இருக்கும் மனநிலையில் இப்போது எது பேசினாலும் அது தவறாக முடியும் என்றெண்ணியவன் விஷ்ணு விஷயத்தில் சௌமியாவை கவனமாக கையாள வேண்டும் என்று நினைத்து கொண்டான். இந்த திருமணம் வேண்டாம் என்று சொல்ல வந்தவள் அதை அவளவன் வாய்மொழியே மறுப்பை கேட்ட பிறகு சௌமியாவிற்கு அவனை கைத்தவறி போட்டு உடைத்த கண்ணாடி பொருள் போல் உணர்ந்தாள். உடைந்த கண்ணாடியை ஒட்ட வைத்தாலும் அதன் சுவடு எப்படி மறையாமல் இருக்குமோ அதேபோல் இனி அவள் மனதை வெளிப்படுத்தினாலும் அல்லது பெரியவர்களின் நிர்பந்தத்தில் இந்த திருமணம் முடிந்தாலும் அதில் அவளது உண்மை காதல் என்றும் வெளிவரப்போவது இல்லை என்றெண்ணி மனம் நொந்து போனாள். அனைத்தும் கைமீறி சென்று கொண்டிருக்கிறது என்ற நிதர்சனத்தை அவள் உள்ளம் உணர்ந்தாலும் அவள் இதயம் அதை ஏற்க மறுத்தது.
கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்டு மகிழ தீரா கனா நாவல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.